வணக்கம் அனைவருக்கும். இது செய்திகள் பார்வைகளை கடந்து இது உங்களுடன் பேசுகின்ற ஒரு நேரம். ஒரு தனிநபராக உங்களுடன் நான் இதை பேசுகின்றேன். மாற்றம் வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டியவர்கள் மக்களாகவே இருக்கின்றீர்கள், வாக்காளர்களாகவே இருக்கின்றீர்கள், இளைஞர்களாகவே இருக்கின்றீர்கள். இது தொடர்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாகவே நான் பல பதிவுகளை போட்டிருக்கின்றேன். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார், சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களால் தமிழர்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஏற்கனவே தமிழர்கள் ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் தமிழர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற போது நாங்கள் ஏன் தோற்கப் போகின்ற ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும்? ஒன்றில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாக்களிங்கள், அப்படி இல்லை என்று சொன்னால் tamil tamil தேசியம் சார்ந்து போட்டியிடுகின்ற tamil பொது வேட்பாளர்களுக்காவது வாக்களியுங்கள். அவர்களுக்கு பின்னுக்கு பல குறைபாடுகள் இருக்கின்றது, அவர்கள் பணத்துக்காகத்தான் இதை செய்கின்றார்கள், அவர்கள் எதிர்வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்காகத்தான் இவையெல்லாம் செய்தார்கள் என்பதை கூறியிருந்தோம். அப்படி அதை நான் கடந்தாலும் அவர் தமிழர்கள் யாருடைய கோபத்துக்கும் ஆளாக கூடாது, ஒரு சாணக்கியமாக யோசிக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் எதையாவது நாளைக்கு போய் சென்று பேசும்போது அவர்கள் எங்களை வரவேற்க வேண்டும் என்று நினைத்து கூறினோம். அவர்களும் மனிதர்கள் தான், என்னதான் இருந்தாலும் ஜனாதிபதி அவர்கள் அனைத்து மக்களுக்கும் சமனாக நடக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் மனதுக்குள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லையே என்கின்ற ஒரு ஏக்கம் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால் தான் பல பாதிப்புகளை கடந்த நாளில் இந்த tamil தேசிய கூட்டமைப்பு போன்ற கட்சிகள் சந்தித்தது என்பதை வடிவாக விளக்கினோம். இதுதான் யதார்த்த அரசியல். ஆகையால் இதனை விட்டுத்தான் என்று நாங்கள் சிதைந்து போயிருக்கின்றோம். எனவே அதனை மீறி tamil மக்களும் வேறு திசையில் பயணித்தார்கள், அரசியல்வாதிகளும் tamil மக்களை வேறு திசையில் பயணிக்க வைத்தார்கள். இவ்வாறு பல சம்பவங்கள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற போதே கூறினோம், எங்களுக்கு மாற்றம் வேண்டும், கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த அனைவருமே வீட்டுக்கு செல்ல வேண்டும், புதியவர்களுக்கு இடம் புதியவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும், நீங்கள் வெளியே இருந்து வழிகாட்டியாக இருங்கள், நீங்கள் உழைத்தது போதும், புதியவர்கள் வர வேண்டும், இளைஞர்கள் வர வேண்டும், அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகி tamil தேசிய tamil தேசிய அரசியலை கொண்டு செல்ல வேண்டும், அதன் ஊடாகத்தான் ஒரு தீர்வை நாங்கள் பெற முடியும் என்றெல்லாம் கூறி செய்திகளை வெளியிட்டிருந்தேன். ஆகவே இப்படி பல விடயங்களை நானும் எனது சக ஊடகவியலாளர்களும் tubetamil ஊடகத்திலே வெளியிட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இவ ஏனென்று சொன்னால் நடுநிலை என்பது சரியான பக்கம் நிற்பது, ஆகையால் பாதிக்கப்பட்ட இந்த தமிழினத்தின் பக்கம் இருப்பது சரியான நடுநிலை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு பக்கமும் தாவி தாவி கருத்து சொல்வதில்லை நடுநிலை என்பதையும் நாங்கள் தெளிவாக அறிந்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பான புரிதல் இருக்கின்றது. ஆகவே ஊடகம் என்ற ரீதியில் இப்படி tamil தேசியம் சார்ந்து பேசுகின்றீர்களே என்று நீங்கள் கூறலாம். ஆனால் இப்போது எது சரியானதோ அதை பேச வேண்டியதுதான் சரியானது. காரணம், தமிழர்கள் சார்ந்து செயற்படுகின்ற, அது தவிர மக்கள் நலன் சார்ந்து செயற்படுகின்ற ஒரு ஊடகமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவேதான் இப்படி ஒரு விதையை நாங்கள் விதைத்திருக்கின்றோம். மாற்றம் ஒன்று வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்காக நூறு வீத முயற்சிகளை எடுக்கின்றோம். மக்களும் இணைந்து கொள்ளுகின்றார்கள். பலர் தற்பொழுது சிறிய சிறிய கூட்டங்களை போடுகின்றார்கள். இன்றைய தினம் வவுனியாவில் ஒரு கூட்டம் போடப்பட இருப்பதாக அறிய முடிகின்றது. அதில் நேற்று மன்னார் மாவட்டத்திலும் ஒரு கூட்டம் நடந்திருக்கின்றது. அவ்வளவு பேருமே இணைந்து பேசுகின்றார்கள். புதியவர்களை கொண்டு வர வேண்டும், தமிழ் தேசிய அரசியலில் புதியவர்களை கொண்டு வர வேண்டும் என்று தெளிவாக இருக்கின்றார்கள். அதே போல அபிவிருத்தியை விரும்புகின்ற மக்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் ஒரு அவர்களுக்கும் நாங்கள் ஒரு ஒரு தெரிவை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது வேறு யாருக்காவது சிறந்து போயிடும். ஆகவேதான் கூறுகின்றோம், தேசிய மக்கள் சக்தி ஆட்சிதான் அமைய, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியில் கேட்கின்ற புதிய ஒருவருக்கு அபிவிருத்தியை விரும்புகின்றவர்கள் வாக்களியுங்கள், ஆஹ் அபிவிருத்தியை விரும்புகின்றவர்கள் அதற்கு வாக்களியுங்கள், உரிமைக்காக போராடுகின்றவர்கள், இந்த புதிதாக நாங்கள் களமிறக்குகின்ற நபர்களுக்கு வாக்களியுங்கள். நாங்கள் புதிதாக வேறு எங்கேயும் களமிறக்க சொல்லவில்லை. இந்த இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உள்ளிட்ட தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட அனைவருமே ஒன்றிணைய வேண்டும் என்று கூறுகின்றோம். அவர்கள் ஒன்றிணைந்து பயணிக்கின்ற போது அதிலே புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கூறுகின்றோம். ஆகிய அது தொடர்பாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றோம். எனவேதான் ஒரு விடயத்தை உங்களிடம் கேட்கின்றோம். நீங்கள் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் அதன் உங்களுடைய கருத்துக்களை கூறி அதனை ஒரு காணொலியாக பதிவு செய்து கீழுள்ள தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அனுப்புங்கள். அதனை நாங்கள் தொடர்ந்து வெளியிட இருக்கின்றோம். உங்கள் குரல் உங்கள் ஊடகத்தில் வெளிவர இருக்கின்றது. ஆகையால் இந்த மாற்றத்திற்கான முயற்சியில் நீங்களும் ஒன்றிணைங்கள். அதற்கான ஒரு வேண்டுகோளாகவே இந்த காணொலியை நான் இப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். எனவே அனைவரும் இணைந்து மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தயாரா?